அன்பார்ந்த எனது அருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன முக்கியமான பதிவு அப்படின்னா, எல்லா மனிதனுக்கும் தன் கால் பாதத்திற்கு இருக்கிற மதிப்பு யாருக்கும் தெரியாது. உங்களுடைய கால் பாதம் என்பது ஒரு மதிப்புக்குரியது. எப்படி உங்களுடைய தலை வந்து ஒரு மதிப்புக்குரிய பொருளோ, தலை என்பது உங்களுடைய லக்கணம், கால் என்பது உங்களுடைய 12ஆம் இடம். எந்த ஒரு மனிதன் தன்னுடைய 12ஆம் இடம் ஆகிய காலை பற்றிய ரகசியம் வந்து தெரிஞ்சுக்கிடணும். காலை பற்றிய ரகசியம் தெரிஞ்சுக்கிடணும். அப்போ இவங்க என்ன அப்படின்னா, இவர்கள் வந்து எங்கேயாவது ஒரு இடத்துக்கு வந்து ஒரு நட்பு ரீதியாக ஒரு இடத்துக்கு போனாங்கன்னா, நீங்களே உங்களுடைய 12ஆம் பாவத்தோடைய ஆதிபத்தியத்தை வந்து செக் பண்ணி பாருங்கள். உங்களுடைய கால் பாதங்கள் படுகின்ற இடத்தில் என்ன நடக்கும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா தான் அந்த நபர்களுக்கு, எதிராளி நபர்களுக்கு வந்து இந்த மாதிரி விஷயங்கள் தெரியாது. இந்த மாதிரி விஷயங்கள் தெரியாது இல்லையா? அப்போ நம்ம ஜோதிடம் படிப்பவர், ஜோதிடம் சார்ந்த விஷயத்தில் வந்து எல்லாம் தெரிஞ்சிருக்கிறவங்க, நம்மால் என்ன நன்மை, நம்மால் என்ன தீமை, நம்ம ஒரு இடத்துக்கு போனோம்னா நம்மால் என்ன நன்மை கிடைக்கும் அந்த இடத்துக்கு, நம்மால் என்ன தீமை கிடைக்கும் அப்படிங்கிறத எல்லாரும் தெரிஞ்சுக்கிடுங்க. இது வந்து ஒரு மீள் பதிவாக இருக்கலாம். ஏன்னா நான் 2500 வீடியோ போட்டிருக்கேன். எனக்கு எந்த இது போட்டேன் போடலன்னு தெரியாது. புது வரவு, புதுசாக வந்திருக்கிற நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்கள் இதுக்கு வந்து உபயோகமாக இருக்கும். சில பேர் என்ன நினைக்கிறீங்க, போட்ட பதிவையே போடுறாங்க அப்படின்னு நினைக்கிங்க. போட்ட பதிவு என்று சொன்னால் போட்ட பதிவாக இருக்கலாம். அதில் சில பரிமாணங்கள் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன மாற்றங்கள் இருக்கும். அதை எடுத்துக்கிடுங்க. படிக்காதவங்க படிச்சுட்டு போட்டோம், படித்தவங்க இன்னொரு தடவை தெளிவாக படிச்சிடுங்க. கல்வி என்பது படிக்க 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 அறிவை தரும். சரியா? அதனால் மேச லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள், மேச லக்கணத்தில் யார் பிறந்தாலும் அவங்க ஒரு வீட்டோடைய தொடர்பில் இருக்கிறாங்க. கொஞ்ச நேரம்னாலும் ஒரு அரை மணி நேரம் போய் வந்து அந்த இடத்துல உட்காந்துட்டு வந்தாங்கன்னா மேச லக்கணத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா 12ஆம் இடம் வந்து என்ன சொன்னான்னா மீனம். இந்த மீனத்தில் சுக்கிரன் உச்சமாகும், புதன் நீசமாகும். அப்போ புதன் சார்ந்த ஒரு இல்லற சுகம், சிறுபண வரவுகள் நீங்கள் போய் உக்காந்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து கண்டிப்பாக வந்துடும். ஆனால் அங்கே புதன் என்று சொல்லக்கூடிய கிரகம் நீச்சமாக இருக்கிற காரணத்தினால அறிவு கெடும். புதன் என்று சொன்னால் அறிவு கெடும். அப்போ சுக்கிரன் உச்சமாகிற இடத்துல வந்து நமக்கு 2 பாயிண்ட் இருக்குது. லக்கணத்திற்கு 12ஆம் இடம் வந்து மீனமாக ஒரு கிரகம் உச்சம், ஒரு கிரகம் வந்து என்ன சொன்னால் நீசம். நீசமானதுக்கு உண்டான பலனும் கிடைக்கும், உச்சமானதுக்கு உண்டான பலனும் கிடைக்கும். இதை பரீட்சித்து பாருங்கள். கண்டிப்பாக அந்த சூழ்நிலைகள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். கண்டிப்பாக என்ன சொல்லணும், உங்களுக்கு ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அதுக்கடுத்து ரிஷப லக்கணம். ரிஷப லக்கணத்திற்கு வந்து என்ன சொன்னால் 12ஆம் இடம் வந்து என்ன சொன்னால் மேசம். மேசத்தில் வந்து சூரியன் உச்சம். அங்கே ஒரு வீட்டுக்கு ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தவங்க போனாங்கன்னா அங்கே இருக்கிற இருள், நோய், வறுமை நீங்கிரும். அரசு அரசியல் நன்மை, அரசு அரசியல் நன்மை. சனி நீசம், தொழில் பாதிக்கும். தொழில் கண்டிப்பாக பாதிக்கும். இதை நம்ம பரிசித்து பார்க்கணும். அதற்கு அடுத்து என்ன சொல்கிறேன்னா வந்து மிதுன லக்கணம். மிதுன லக்கணத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 12ஆம் இடம் வந்து ரிஷபம், 12ஆம் இடத்துல வந்து சந்திரன் உச்சம். அப்போ அன்பு, அமைதி, தாய்மை, ஒற்றுமை, செல்வம், நீர்வளம் பெருகும். இவர்களை வைத்து வந்து என்ன சொன்னால் நம்ம நீரோட்டம் பார்க்க நீர் ஆறாக ஓடும், நல்லாயிருக்கும். அதனால் மிதுன லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் அவருடைய 12ஆம் பாவம் வந்து ரிஷபமாக இருக்கிறதுனால பெரு நன்மை கிடைக்கும். ஒருத்தர் வீட்டுக்கு போனாங்கன்னா மிதுன லக்கணத்துக்காரங்க போனாங்கன்னா நல்லாயிருக்கும். அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த இடத்துல வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கேது நீசம், கேது நீசம். அப்போ அந்த கேது ராகு அங்கே நீசமாயிடுவாங்க. அப்போ நீசமாகிற காரணத்தினால கேது என்று சொன்னால் தடை தாமதங்களை கொடுக்கும். சில காரியங்கள் அந்த வீட்டில் நம்ம போய் நின்னோம்னா தடை தாமதங்கள் கொடுக்கும். ராகு நீசம்னா சரியான போகங்கள் கிடைக்காது. சந்திரனை வச்சு வந்து ஒரு பெரிய லக்கி இருக்குது, ஆனால் ராகு கேதுகளை வச்சு ஒரு மைனஸ் இருக்குது. அதுக்கடுத்து சிம்மலக்கணம். சிம்மலக்கணத்திற்கு வந்து 12ஆம் இடம் வந்து கடகம், குரு. அப்போ குரு வந்து அந்த இடத்துல உச்சம், ஆட்சி, இறையருள் இறையருள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். குரு உச்சமாகிற சிம்ம லக்கணத்தில் போய் பிறந்தவங்க ஒரு இடத்துக்கு போனீங்கன்னா 12ஆம் இடத்துல வந்து குரு உச்சம், சந்திரன் வந்து ஆட்சி. அப்போ இறையருள் கண்டிப்பாக கிடைக்கும். தோஷம் விலகி உயர்ந்த நன்மை கண்டிப்பாக கிடைக்கும். செவ்வாய் நீசம். செவ்வாய் நீசம்னா சில தைரியம் வந்து பலவீனப்படும், அதுவும் கண்டிப்பாக உண்டு. துலா லக்கணம். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து கன்னி லக்கணம். அப்போ கன்னி லக்கணம் அப்படின்னு சொல்லி வரும்போது 12இல் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சூரியன் வந்து என்ன சொன்னோன்னா ஆட்சி அப்படின்னு சொல்லி வரும்போது 12ஆம் வீடு வந்து என்ன சொன்னோன்னா சிம்மமாக வருகிற காரணத்தினால சூரியன் அந்த இடத்துல ஆட்சியாக இருக்கிற காரணத்தினால் புகழ், வெற்றி, உயர்வு, நோய் நிவாரணமெல்லாம் வந்து கண்டிப்பாக கிடைச்சிரும். அப்போ கன்னி லக்கணத்திற்கு. அதற்கடுத்து என்ன சொன்னான்னா துலா லக்கணம். துலா லக்கணத்தில் போய் பிறந்தால் 12ஆம் இடம் வந்து புதன் வீடு, கால் பாதம் கன்னி. அப்போ கல்வி, தொழில், தகவல் தொடர்பு, சீட்டு, வட்டி தொழில், நகைக்கடன், ஊரில் உள்ள பணம், நகை முழுவதும் இவர்கள் கால் வைத்த இடத்தில் வந்துவிடும். சீட்டு தொழில், வட்டி இந்த மாதிரியெல்லாம் வந்து என்ன சொன்னோன்னா நல்லாயிருக்கும். ஆனால் 12இல் போய் நீசமாகிற கிரகம் வந்துருச்சா சுக்கிரன். அங்கே பொருளாதார வலிமைகளை கொடுத்தாலும் அங்கே சுக்கிரன் நீசமாகிற காரணத்தினால அங்கே கணவன் மனைவிக்குள் வந்து கருத்து வேறுபாடுகள் கண்டிப்பாக வரும். இதை நீங்கள் பரிச்சித்து பார்த்துட்டு. அதுக்கடுத்து விருச்சிக லக்கணம். 12ஆம் வீடு வந்து துலாம். அப்போ சனி உச்சம். அப்போ சுக்கிரன் வந்து ஆட்சி. அப்போ வந்து என்ன சொல்கிறாங்க, சனி உச்சமாகனா தொழில் நல்லாயிருக்கும், சுக்கிரன் ஆட்சி நல்லாவே இருக்கும். அப்போ சூரியன் நீசம். அப்போ சூரியன் நீசமானால் அதுக்குண்டான தோஷத்தை அங்கே காட்டத்தான் செய்யும். இது ஒருவர் வருகின்றதோடைய நிலை. அதற்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து உங்களுக்கு விருச்சிகம் தனுசு. அப்போ தனுசு லக்கணம் அப்படின்னு சொல்லி வரும்போது தனுசு லக்கணத்திற்கு வந்து 12ஆம் பாவம் வந்து விருச்சிகம். அப்போ விருச்சிகம் அப்படிங்கிறது அங்கே கேது உச்சம், செவ்வாய் ஆட்சி. அந்த வீட்டுக்கு வந்து முருகனுடைய கடாட்சம் கிடைக்கும், மரண பயம் விலகும், துறவு ஆன்மீகம் சித்திக்கும். ஆனால் சந்திரன் நீசம், கொஞ்சம் மனோநிலை பாதிப்பு அந்த வீட்டில் இருக்கும். தனுசு லக்கணத்தில் போய் பிறந்தவங்க ஒரு வீட்டுக்கு போனால். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து மகர லக்கணம்.
மகர லக்கணம் அப்படின்னு சொல்லி ஒரு மகர லக்கணத்தில் போய் ஒருத்தர் இருந்தால் அவங்களுடைய 12ஆம் இடம் வந்து என்ன சொன்னான்னா வந்து குரு ஆட்சி, குருவருள் பெருகி பாவம் விலகும், அந்த இடம் புனிதமாகும். ஏன்னா அந்த இடத்துல எந்த கிரகம் நீசமாகலை. அதனால் மகர லக்கணத்தில் யார் பிறந்தாலும் யார் வீட்டுக்கு போனாலும் பாதிப்பு தன்மைகள் கண்டிப்பாக இருக்காது. அதுக்கடுத்து என்ன சொன்னால் கும்பலக்கணம். கும்பலக்கணம் என்ன சொல்கிறான்னா, கும்பலக்கணத்துக்கு 12ஆம் வீடு வந்து என்ன சொன்னான்னா மகரம். 12இல் செவ்வாய் ஆட்சி, சனி ஆட்சி, தொழில் விருத்தி புனிதம், குரு நீசம், புனிதம் கெடும். அங்கே குழந்தைகளுக்கு ஏதாவது பாதிப்பு கண்டிப்பாக வரும். அப்போ அதுக்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து மீனலக்கணம். மீனலக்கணத்திற்கு வந்து 12இல் சனி ஆட்சி, தொழில் விருத்தி ஏற்பட்டுரும். ஏன்னா 12ஆம் இடம் கும்பமாக வருகின்ற காரணத்தினால. இது வந்து கண்டிப்பாக உண்மையான 100% உண்மைதான். எல்லா செயல்பாடுகளும் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. அதுக்கடுத்து என்ன சொல்கிறேன்னா, இப்போ எல்லாமே நம்ம சொல்லியாச்சு. அதாவது மேசத்திலிருந்து என்ன சொன்னோன்னா எல்லாமே சொல்லியாச்சு. அப்போ நீங்கள் இதெல்லாம் வந்து உண்மையா அப்படிங்கிறத நீங்கள் உங்களுக்கு ஒரு வேர்டிங் கொடுத்துட்டோம். இதை நீங்கள் பரிசித்து பாருங்கள். அவங்க நம்ம வீட்டுக்கு யார் வர்றாங்க, நம்ம பழகுற இடத்துல வந்து என்ன சார், நம்ம வீட்டுக்கு வந்து யார் வந்து உட்காந்துட்டு போகிறாங்க, இவங்களுடைய கர்மா என்ன, நற்கர்மாவா தீய கர்மாவா. சில ராசிகளுக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து கன்னிராசியில் யார் வந்தாலும் அங்கே நன்மை மட்டும் நடக்கும், தீமைக்கு வாய்ப்புகள் கிடையாது. அதே சமயத்தில் வந்து என்ன சொன்னான்னா வந்து மகர லக்கணத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து 12ஆம் இடம் வந்து தனுர் வீடாக இருக்குன்னா அங்கே ஆட்சி ஒன்லி நல்லது மட்டும்தான் நடக்கும். ஓகேவா? அதுக்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து கடக லக்கணத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா 12ஆம் வீடு வந்து புதன். அவன் அந்த 12ஆம் வீட்டில் வந்து ஒன்லி வந்து என்ன சொல்கிறான்னா ஆட்சி மட்டும்தான். அதனால் என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக நல்லாயிருக்கும், நல்லாயிருக்கும், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இப்படி ஒவ்வொன்றிலையும் வந்து நன்மையும் இருக்கிறது, தீமையும் இருக்கிறது. இப்போ கன்னி வீடு எடுத்துக்கிட்டிங்கன்னா சூரியன் ஆட்சி, 12ஆம் இடம் ஆட்சி அப்படிங்கும்போது அங்கே வந்து நன்மை மட்டும்தான் நடக்கும், தீமை நடக்காது. இப்படியெல்லாம் கொஞ்சம் ஜோதிடத்தில் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு அமைப்பில் வந்து நல்ல ஒரு சூழ்நிலைகளை வந்து உருவாக்கும், பிரச்சனைகள் தன்மைகள் இருக்காது. இதெல்லாம் வந்து இப்போ ஒருத்தர் வீட்டுக்கு வந்தாலே சில பேருக்கு பிடிக்காது. ஒருத்தர் வீட்டுக்கு வந்து ரொம்ப நேரம் வந்து உட்காந்து பேசிகிட்டு இருந்துட்டு என்ன சொன்னால் அளவலாவிட்டு போகிற ஒரு நிலைமையெல்லாம் நம்ம பக்கத்து வீட்டுகள் என்ன இருக்குது. இதில் ராசி லக்கணங்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து கண்டிப்பாக நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கிடணும். இதெல்லாம் வந்து கொஞ்சம் தெளிவாக பார்த்து கொண்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா வந்து எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு போட்டது. படித்து பாருங்கள், கண்டிப்பாக எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiiRagavanJaiBallajie. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.